இது என்னடா செடி வித்தியாசமாக்குது? ஆமாங்க, ரீசெண்டாக எங்கள் டீம் பசங்களா டே ஆனால் வாடா போய் வீடியோ எடுக்கலான்னு கூப்பிட்றாங்க. என்னடா கண்டென்ட் இருக்குது அப்படின்னு கேட்டா, டே அதெல்லாம் இருக்குது, நீ நாங்கள் பண்ணுறத மட்டும் வீடியோ எடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு மக்காசோளத்தை பிடிச்சி தலை சீங்கிறானுங்க. டே இங்கே பாரா தக்காளி பைத்து போய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தக்காளி பறிச்சு அணில் கோதற மாரி கோதறானுங்க அண்ணனும் தம்பியும். மூணாவதா மிளகா செடி. இங்கே பாரா டே இந்த செடி என்ன விட ஹைட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிக்காரன் அதுலேருந்து ஒரு மிளகாயை பறிச்சு கராக்கு முறகுன்னு கட்சி தோன்றாங்க அவன் மாட்டுன்னு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கண்ணு கலங்கி தண்ணி ஃபுல்லாக வெளியே வருது. மறக்காம உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. டே இது என்னடா செடி மயில் ரெக்க மாரி இருக்குது அப்படின்னு கேட்டா, டே இதான்டா சோம்பு செடி, முறுக்கெல்லாம் சுடும் போது போடுவாங்கல்ல அதான் இது. இவ்வளோ பெரிய கோசு வச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிக்காரன் ம், முக்கி முக்கி போனாங்கிறாங்க, ஒன்றும் முடியல. அப்புறம் எப்படியோ புடிங்கி ஏத்துட்டான் கையில். எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சாறு கிலோக்கு மேலே தேரும் பழகுறாடி. வீட்டில் ஏற்றும் போய் கோயம்பு வச்சா ரெண்டு மூணு நாளைக்கு சுண்டை வச்சு சாப்பிடலாம்டா கோயம்பு அப்படின்னு பேசிக்கினே அதுலேருந்து தோலை எல்லாத்தையும் உரிச்சு தள்ளிங்கிறான். தோலை உரிச்சிட்டு அவனும் அந்த வேரை புட்டு புட்டு பார்க்கறான், கையில எடுத்து பார்க்கறான், தரையில வச்சு வச்சு பார்க்கறான், ஒன்றும் முடியல. எங்க பாராடி பொண்ணு மாப்பிள்ளைய கையில வச்சிருப்பாங்களா கல்யாணம் பண்ணும்போது அந்த மாதிரி இருக்குது. இது என்னடா வெங்காயம் அப்படின்னு கேட்டா சாம்பார்ல போடுவாங்களே சின்ன வெங்காயம் அதுடா இது. இது என்ன பூன்னு தெரியுதுங்களா? தெரிஞ்சா மறக்காம ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. ரெண்டு பேரும் சண்டை அடிக்கிறானுங்க. இருடா நான் பேசுறேன் வீடியோக்கு அப்படின்னு சொல்லி எவனா ஒருத்த பேசி தொலைங்களா, டைம் ஆகுது வீட்டுக்கு போவோம். நீ எங்கன்னா ஒரே கையில மூணு மக்காசோலை வச்சு பாத்துக்கிறியா? எங்க பாராடி நம்ம கண்ணில வச்சுக்குது, அதிசயமாகுது இல்ல? அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும், அதை கொஞ்சம் பண்ணா நல்லா இருக்கும் மறக்காம.